அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்களா கீழா? அப்புறம் நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்களா கீழா? என்னங்க எல்லாரும் பின்னாடி போய் உட்கார்ந்துருக்காங்க. அப்புறம் பெட்டிக்காரப்பா நீங்க எப்படி இருக்கீங்களா கீழா?
வருவாங்க வருவாங்க, நல்லா இருக்கான்.
உங்களுக்கு அமுக்குற வேலை அம்சமான வேலைங்க.
எதை பிடிச்சி?
பெட்டிய சொன்னீங்க. அப்புறம் மிருதங்கரப்பா நீங்க எப்படி இருக்கீங்களா கீழா? இந்த செத்த மாட்டு தோலை இந்த பாடுபடுதே, வீட்ல எங்க அம்மா என்ன பாடும்?
ஆஹா,
ஆளுக்கு ஒரு ரூம்ல படுத்துக்கிறது.
அப்படியாங்க?
கையில பூரா அண்ணாத பாக்குற மாதிரி இருக்காங்க.
அப்படியா? அப்புறம் அவரு இருக்கிறானே, நீங்க எப்படிங்களா கீழா? ஏங்க ஏன் அப்படி சொல்றீங்க? நல்லா இருக்கீன்னு கேட்க கூடாதா? போத்தோல டக்குன்னு பாக்குறோம், புதுசா அன்னைக்கெல்லாம் சந்திக்கிறோம்ல, அதனால திடீர்னு எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறது தப்பா? ஆஸ்பத்திரில இருந்து வர்றவங்களை மட்டும்தான் நல்லா இருக்கான்னு கேட்கணுமா?
பார்த்தா நல்லா இருக்கா கேட்கணும்.
அதான் நல்லா இருக்கீங்களா? இங்கே எத்தனை சமா வீட்டுல எத்தனையோ எத்தனைங்க? ரெண்டா?
ரெண்டா
ரெண்டு போதுமா? போதுமா?
நீ அடுத்த ஒரு பார்த்துக்கிட்டு இருக்கு.
அப்படியா?
ஆமா.
அப்புறம் தலைக்காரப்பா நீங்க எப்படிங்களா கீழா? கையில புடிச்சல இருந்து அடிச்சுக்கிட்டே தான் இருக்கீங்க தாளத்தைங்க.
என்னத்த?
இப்படி டெய்லி அடிச்சுக்கிட்டே இருக்காதீங்க, ஜாமான் கெட்டு போயிரும். அது இரும்புல, அதனால கெட்டு போகாதுங்க. அப்புறம் மைச்சர்காரப்பா நீங்க எப்படிங்களா கீழா? சரிங்க. அப்புறம் யூடியூப் சேனல் அண்ணே நீங்க எப்படிங்களா இருக்கீங்களா? சரிங்க அண்ணே. சரிங்க. இப்படி பேசுறது நல்லாவா இருக்கும்? மந்தமா சுருள் சுருக்கு நடத்தப்படமான்னு இருக்கணும். அதனால போடலாமா?
ரெடி.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய போட்டி எனக்கு பொங்கலை தான் கொஞ்சம் பேச கள்ள காப்பி இருக்கு. நாம அடிக்கணும் ஐயா மரத்தை வச்சு பாருங்க கொஞ்சம் டக்கருங்கள் மனசை பறி கொடுத்தண்டி இந்த மங்கைய கூந்தல் புள்ளே மல்லிகை மேல் ரோஜா வச்சு என்ன முடிக்குள்ள மரச்சவளே. நகர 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 நாளைக்கு கொள்ளைக்கு மேடிக்கு வரும் தங்க தேரா. நகர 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 நாளைக்கு கொள்ளைக்கு மேடிக்கு வரும் தங்க தேரா. திண்டுக்கல்
திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல பெரிய போட்டு எனக்கு உங்ககிட்ட தான் திறந்து பார்க்க கண்ட காதுங்களா?
உனக்கு பாரு சந்தன காடு, நீங்க தாண்டா வீரபாகு. எனக்கு வாசம் எந்த பைய பாக்குறான் கிடைச்சா போதும் எடுத்து சீல திருடி திருச்சாத புசலையே ஒரு ரத்திரிக்கு என்ன பிள்ளையே.
ஒரு ராத்திரிக்கு என்ன விலையே?
சின்ன இடையும் சிரிக்க மாதிரும் சற்று தொலைவில் மத்திய பிரதேசம். நிமிந்து பார்த்தா ஏறணைய விலாசம். கண்ணும் தானா இங்க எங்கே ஒரு சடி நாட்டு விட்டு நாட்டு வந்த சிறுக்கி உன்னை வச்சுக்கிற நெஞ்சுக்குள்ள இருக்கு. ஆட்ட பரங்கி மல்ல போட்டிருக்க சிறுக்கு.
நாடு விட்டு நாடு வந்த சிரிக்கு நெஞ்சுக்குள்ள இருக்கு.
அப்புறம் பெட்டிக்கிறப்பா ஒரு பாட்டு முடிஞ்சு அடுத்து போயிடலாமா?
சரி, போடுவோம்.
போயிடலாமா?
ரெடி.
ஏறி நன்னாங்க ஏறி தண்டா மாமா, இழந்த பால தோப்பு தண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நன்னாங்க ஏறி தண்டா மாமா, இழந்த பால தோப்பு தண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. உன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தேய்ச்சு தலை முழுகி. உன்ன நினைச்சு உன்ன நினைச்சு உன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தேய்ச்சு தலை முழுகி. நெஞ்சிலேயே கூடிடுமே மாமா, பிரியமான கூடலையே.
கூடலையே
புறப்பட்டுக்கிறப்பா உங்கள்ட்ட ஆடி வரலாம் என்ன சொல்றீங்க?
ஆடி வர்றியா?
ஆமாங்க, வந்துடலாமா?
சரி வா வா வா. ம்.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னுக்கே இருக்கு எனக்கு.
யாரு நல்ல எனக்கு
அப்புறம்
ஆஹா.
உங்கள்ட்ட வந்துடலாமா?
பாப்பா
ஏறி நன்னாங்க. எப்படி தெரியுமா உங்கள்ட்ட வரணும்?
ஏறி இங்க வர முடியாது.
ஆமாங்க, அப்படியா?
3 கிடக்குது பாரு.
உயரத்துல எப்படி வரணும் தெரியுமா? அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்கே கல்லு முழங்குது.
முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் விழுது.
அப்புறம் அவரோட உங்கள்கிட்ட வந்துடலாமா?
என்கிட்ட வந்தா கீழே விழுந்து எங்க ஓரத்துல எடுக்கிற பாரு, இங்க பாரு.
நான் விழுறனால நீங்க விழுந்துடாதீங்க. அதனால உங்கள்கிட்ட வந்துடலாமா? ரெண்டுல நீ முன்ன தொட மாமா, இந்த பொண்ணுகிட்ட கப்படலாமா?
மாமா இந்த பொண்ணுகிட்ட கபடலாமா?
அப்புறம் தரகரப்பா உங்கள்கிட்ட வந்துடலாமா?
ம்
வாங்க வாங்க. என்ன தலைப்பா சொல்றாங்க?
ஏப்பா அவர்கிட்ட போக வேணாம் போது.
ஏங்க?
டிரைவர் இருக்காரு பாவம், அவரெல்லாம் நம்ம வந்து இருக்க முடியாது.
ஆமாங்க, நம்ம உயிரை சேர்த்து புடிச்சு கொண்டு வந்தவங்களே அவங்க தாங்க.
அவரும் தெய்வம், மைக் செட்டும் தெய்வம்.
ஆமா ஆமாங்க, நீங்களும் தெய்வம் தாங்க. அதனால இவங்க எல்லாரும் தெய்வம் தான், எல்லாருமே தெய்வம் தான் இன்னைக்கு நம்மளுக்கு.
ஆமா,
ஆ ஆ
அவங்க வந்துடலாமா? தொடுக்கடை புறத்திலே தோடு ஒண்ணாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வந்த சொன்னு திஞ்ச திஞ்ச திஞ்சம் அட பாரி விட்டாங்க வரதா விட்டாங்க முடிப்பே இல்லாம வர்றேன் போங்க. அப்புறம் உங்களோட எல்லாத்தையும் வந்தாச்சுல்ல?
சரி, போகணும்ல.
மைக்கேல் குடும்பம் மாமாட்ட போயிடணும் இல்லையா? ஆமாங்க, அதனால போயிடலாமா?
ம்
எப்படி போகணும் தெரியுமா?
மொத்தம் 50,000 உட்கார்ந்து இருக்குது.
அம்பர் இல்லைங்க, ரெண்டு பேர் தாங்க உட்காந்துருக்காங்க.
ம் ம்
அவங்களுக்கு மேல பாரு.
அப்படி ஆமாங்க, பின்னாடியா? அதனால மொத்தமா போயிடலாமா? ஆமாங்க, போயிடலாமா?
ஆமா ஆமா. ம்
கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
கண்ண திறக்கணும் சாமி கையா பிடிக்க.
அதுக்கு மேல வேணாங்க,
ஏங்க
ஆ
பயமா இருக்குங்க, கரண்ட் இல்ல.
ஏங்க கரண்ட் ஏதாவது ஒண்ணு சொல்லி விட போறாரு.
ஆமா, என்னத்த சொருகுறாங்க?
வயற வயற
வயரெல்லாம் சொருக வேண்டிய இடத்துல தாங்க சொருகுவாங்க, எல்லா இடத்துலயும் சொருக மாட்டாங்கல்ல.
ஆ
கரண்டா இருக்கு, அதனால பயமா இருக்குன்னு சொன்னேன்.
அப்படியா?
ஆமாங்க.
நம்ம சொல்லி போறாரு பயந்து நினைச்சேன்.
அப்படியா? அந்த சொருகிறதுல இல்லைங்க. அதனால உங்களை எல்லாத்தையும் வந்தாச்சு இல்ல?
ஆ யாருக்கு?
உங்களுக்கு ஆள் இருக்கா?
எங்களுக்கு வீட்டுல இருக்கு.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வச்சிருக்கிறேன்.
ரெண்டு ரெண்டா? நீங்க போய் சொல்றீங்க.
மிருதங்கத்தை சொல்றேம்மா.
இல்ல, மூணு வச்சிருக்கீங்கல்லங்க. மூணு இருக்குல்ல, 1 2 3.
ஆமா, மூணு. ஆமா,
அதனால உங்களுக்கு ஆள் இருக்கா?
அப்புறம்
அப்புறம் உங்களுக்கு ஆள் இருக்கா? இருக்கா?
இருக்கு இருக்கு.
வீட்டுல இருக்கா? எனக்கு இங்க கூப்பிட்டு வந்திருக்காங்க.
Hello hello hello.
Veeramuthupatti கிராமத்தின் சார்பாக மாணிக்கம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள்.
இங்கு டான்ஸாக நடிக்கும் பரிமளா அவர்களுக்கு விழாவின் சார்பாக இந்த கதராடையை பொன்னாடையை போற்றப்படுகிறது.
எனக்காக பொன்னாடை போத்தி அன்பு உள்ளங்களுக்கு நன்றி நன்றி. அந்த வணக்கம் வணக்கம் பல வணக்கம்.
ஆமா, யூடியூப் சேனல் யூடியூப் சேனல் அவர்களை வீரமுத்துப்பட்டி கிராமத்தின் சார்பாக அன்புடன் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள்.
வா வா வா, பேர் தெரியல.
எங்க பெட்டிக்காரப்பா, எனக்குன்னு ஒரு ஆள் தனியா போட்டு கூட்டு வந்திருக்காங்க. அதனால பாத்துடலாமா?
சரி,
வரட்டும். இன்னைக்கு அவங்க நம்மள பார்த்தே ஆகணும்ல, அதனால கூட்டலாமா?
ரெடி.
ஏழே ஏழே எங்க இருக்க, இன்னும் மாலை கும்பிருக்கு, வாலே வாலே கும்பிலுக்கு, அதுக்கு.